மூன்று குறிப்பு ஒரு வார்த்தை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். குறிப்பு: உணவு, பற்கள், நாக்கு. சரியான பதில் வாய். விலங்கு, தந்திரம், ஊளையிடும். சரியான பதில் நரி. சிறை, தண்டனை, விடுதலை. சரியான பதில் கைதி. உள்ளம், சிந்தனை, குழப்பம். சரியான பதில் மனம். குழந்தை, மனைவி, குடும்பத் தலைவர். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். பயணம், தண்டவாளம், சிகப்பு வண்ணக்கொடி. சரியான பதில் ரயில். மரப்பொருள், நான்கு கால்கள், அமர்வதற்கு உதவுவது. சரியான பதில் நாற்காலி. பெண்கள், கை சிவக்கும். சரியான பதில் மருதாணி. பீதி, பயம், நடுக்கம். சரியான பதில் அச்சம். மரம், கீற்று, இளநீர்.
இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். இயல், இசை, நாடகம். சரியான பதில் கலை. அடர்ந்த மரங்கள், விலங்குகள் இருப்பிடம் அமேசான். சரியான பதில் காடு. கல், அரைத்தல், குளவி. சரியான பதில் அம்மி. சிவப்பு நிறம், முத்துக்கள், பழம். சரியான பதில் மாதுளை. வெளிச்சம், திரி, தீப்பெட்டி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். வாரங்கள், மாதங்கள், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். சரியான பதில் வருடம். களிமண், சுட்டக்கல், வீடு கட்ட உதவுவது. சரியான பதில் செங்கல். பள்ளிக்கூடம், மாணவர்கள், ஆசான். சரியான பதில் ஆசிரியர். காற்று, மின்சாதனம், இயற்கை.
சரியான பதில் மின்விசிறி. காஞ்சிபுரம் பறவைகள் சரணாலயம். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஆவல், ஆர்வம், விருப்பம். சரியான பதில் ஆசை. சந்தை, அங்காடி, பொருட்கள் விற்கும் இடம். சரியான பதில் கடை. விளக்கு, எரிதல், ஒளி. சரியான பதில் சுடர். ஆகாரம், மனிதன் சாப்பிடுதல். சரியான பதில் உணவு. வாக்கு, அரசியல், ஓட்டுச்சாவடி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.